ஏகே சார், இப்பதான் உங்க வரலாறு எடுத்து பார்த்தேன். நீ பெரிய வில்லன்னு கேள்விப்பட்டேன். ஆனா என் கேம்ல நான் தாண்டா உனக்கு villain. This is my fucking game.
So sweet.
ஒரு உனப்ப தட்டும் தாரே, நீ ஒத்துக்கிட்டு வாடி நாம பக்கம் போவோம்.
எங்க அப்பாவை கார்ல இருந்து நடு ரோட்ல தள்ளி விட்டதே அவர்தான்.
தம் எனக்காக விட்டேன், சரக்கு என் ஒய்ஃப்காக விட்டேன், வயலன்ஸ் என் பையனுக்காக விட்டேன். ஆனா என் பையனுக்கு ஒண்ணுனா விட்டதை தொட்டு தானே ஆகணும்.
ஏகே வராரு, வழி விடுறா.
10 கிலோ கறி வேணும் பாய்.
இருங்க பாய்.
சார், உங்க கார்டு மேல ஒரு 16 நம்பர் இருக்கும். அந்த 16 நம்பர் கொஞ்சம் சொல்றீங்களா சார்?
அவன் பயத்துக்கே பயம் காட்டுறவன்.
நீ நாட்டுப்புற ஆளுடா, ஆட்டம் போட்டு பாருடா, என்னாட்டம் என்னாட்டம் ஆட யாருடா. படவா படவா, நான் சூப்பர் ஸ்டார் ஜோடிதான் கூடாடுடா. ஆத்தாடி ஆத்தா எதுக்கு பொல்லாப்பு, இவ சிவகாசி தானே கொளுத்து மத்தாப்பு. நீ நாட்டுப்புற ஆளுடா, ஆட்டம் போட்டு பாருடா, என்னாட்டம் என்னாட்டம் ஆட யாருடா.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வாரோம். உங்களோட பேர்?
மஞ்சுளா தேவி.
மஞ்சுளா தேவி. உங்களுக்கு எத்தனையாவது பர்த்டே இன்றைக்கு?
53.
சரி, உங்களோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு சிலர் வந்து எங்கிட்ட சர்ப்ரைஸாக கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அது யாரா இருக்கும்?
என்னுடைய மகனாக இருக்கும்.
மகன்ட பேர்?
சிந்துஜன்.
என் மகன் மட்டும்தான் அனுப்புவாரா?
அவர் தான் எனக்கு அனுப்புவார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
மகனை விட நிறைய சொந்தங்கள் இருக்குத்தானே, அவங்க யாரும் அனுப்ப மாட்டாங்களா?
இல்லை, மகன் தான் எனக்கு செய்வார்.
சரி, அவரை விட வேற யாரும் அனுப்பியிருந்தா யாரா இருக்கும்?
மற்றது மகன் வேற யார்? மகன் அனுப்புறதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். வேற யாரும் இருந்தா எனக்கு மகனுக்கு வந்து மருமகள் அவ தான் இங்கே இருக்கிறேன்.
ஆனா உங்களுக்கு
மற்ற எங்கட தம்பியாக்கள் அவ வந்து அனுப்ப மாட்டேனே, அது எனக்கு தெரியும்.
வேற யாரா இருக்கலாம்?
தம்பியாக்கள் தெரியாது, அதால தம்பியாக்கள் வர மாட்டேனே.
சிலது இந்த கிஃப்ட் வந்து உள்நாட்டுல இருந்தும் வந்திருக்கலாம், இல்லாட்டா வெளிநாடுகள்ல இருந்து கூட வந்திருக்கலாம்.
சரி, எங்கட மகன் இல்லாட்டி எங்களை நான் வேலை செய்த பத்திரம்னே இருக்கும், வேற யாரும் செய்ய மாட்டேன்.
சரி, நிறைய குழம்பி போயிருக்கிறீங்க. இந்த குழப்பத்தோட உங்களுக்கு வந்திருக்க முதலாவது கிஃப்டை பார்ப்போம்.
ம்.
என்னவா இருக்கும்?
ம்.
கெஸ் பண்ணுங்க, என்னவா இருக்கும்?
உடுப்பா இருக்கு.
உடுப்பா இருக்குமா? உடுப்பு கடையில இருந்து கொண்டு உடுப்பா இருக்கும்னு சொல்றீங்க. ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. சரி, நீங்க சொன்ன மாதிரி உடுப்பு, அதாவது சாரி வந்திருக்குது.
ம்.
பொம்பளைகளுக்கு சாதாரணமா பிடிச்சது சாரி தான். அந்த விதத்துல சாரி வந்திருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
உங்களுக்கு பிடிச்ச கலரா இருக்கா?
ஓ, நாம எனக்கு பிடிச்ச கலராக இருக்கு.
சரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, யார் அனுப்பி இருப்பாங்க?
இதுங்கிற பத்திரம் நான் அனுப்பி.
பத்ரோனா தான் இருக்குமா?
ம்.
அதை விட வேற யாரா இருக்கலாம்?
வேற யாரும் அனுப்ப மாட்டேன்.
உங்களோட கூட வேலை செய்யறாங்களன்னு சொன்னா யாரா இருக்கும்?
வேலை செய்கிறார்கள் இல்லை, எங்களோட பத்திரம் இல்லாட்டி என்னுடைய மகன் இல்லாட்டி அவர் விஜய்.
நீங்க எல்லாரையும் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டு கொடுக்க கூடாதுன்றக்கா எல்லாரையும் சேர்த்து சொல்றீங்க. சரி, இதே
இல்லை, வேண்டிய எதிர்பார்ப்பும் எனக்கு இல்லை தானே தான்.
சரி, உங்களுக்கு இந்த எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கேதான் உங்களுக்கு அன்போட பாசத்தோட இந்த பிறந்த நாளை வளமையை விட வித்தியாசமாக்கணும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்க.
ம் ம்.
எதிர்பார்ப்பு இல்லாம சர்ப்ரைஸா வரணும்ன்றதான் அவங்கண்ட ஆசை.
ம்.
சரி, இதே குழப்பத்தோட உங்கண்ட அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம்.
ம்.
இதுக்கு என்ன இருக்க மாட்டேன் யோசிக்கிறீங்க?
இதுக்கு
முக்கியமான ஒரு பொருள் வந்திருக்குது. சிலது உங்கள்கிட்ட அது இல்லாம இருந்திருக்கலாம், இல்லை உங்களுக்கு தேவைப்படுற ஒரு பொருளா இருந்திருக்கலாம். உங்களுக்காக அனுப்பி இருக்கிறாங்க. ஸோ என்னவா இருக்கு?
அது என்னன்னு தெரியல.
சரி, வாங்கி பாருங்க என்னன்னு சொல்லி. சரி, என்ன வந்திருக்குது?
ஃபோன் வந்திருக்கு, ஐஃபோன்.
ஃபோன்லையும் உங்களுக்காக ஐஃபோன் வந்திருக்குது.
ம்.
உங்களுக்கு போனை வந்து பெருசா அளிக்கணும்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. ஸோ இப்போ சொல்லுங்க, யார் ஆயிருக்கும்?
ம்.
உங்களுக்காக தேவையான பொருட்களை ஒன்று ஒன்றா பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க.
இது ஃபோன் வந்து என்னுடைய மகன், சாரி வந்து எங்களோட பத்திரம்.
வேற யாருமே அனுப்ப மாட்டாங்களா?
இல்லை, வேற யாருமே
ரொம்பவே யோசிக்காதீங்க. ஆனா இந்த கிஃப்ட் அனுப்பினார்கள் கடைசியில கவலைப்படுவாங்க, இந்த கிஃப்டை தாங்க அனுப்பினாங்க தங்களை கண்டுபிடிக்க இல்லையேன்னு சொல்லி.
எதிர்பார்ப்பும் இல்லை தானே.
எதிர்பார்ப்பு இல்லாட்டாலும் உங்களை மகிழ்விக்கணும், இந்த பிறந்த நாளை வித்தியாசப்படுத்தணும், என்றுமே மறக்காத அளவு ஒரு பிறந்த நாளா இருக்கணும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்க. சரி, இதே குழப்பத்தோட அடுத்து வந்திருக்கிற பர்த்டே கேட்க பார்ப்போம். அதுக்கு முன்னம் சொல்லுங்க, ஃபைனலா இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பினது யாரா இருக்கும்?
அதான் சொல்றேன், என்னுடைய மகன்.
ஆனா ஆரம்பத்துல இருந்து மகனை மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஏன் உங்களுக்கு ஒரு மகன் மட்டும்தானா?
ஓ, ஒரு மகன் தான்.
மருமகளா இருக்கலாம், இல்ல உங்களோட பழகின ஆட்களா இருக்கலாம்,
மகனும் மருமகளும் ஒன்று தானே.
இல்லாட்டா உங்களோட பழகின ஆட்களா இருக்கலாம், இல்ல வேலை செய்யற இடத்துல உங்களோட நல்ல நெருங்கி பழகின ஒரு நண்பரா கூட இருக்கலாம்.
அப்படி நெருங்கி பழகினாலும் அவையில இருந்து நான் எதிர்பார்க்கிறேன். அந்த ஒன்று பத்ருனா இருக்கும், இல்லாட்டி விஜயா இருக்கும், இல்லைன்னா என்னோட மகனா இருக்கும். மூன்று பேரை தவிர வேறு யார்கிட்டையும் நான் எதிர்பார்க்கிறேன்.
சரி, ஃபைனலா ஒரு ஆளை சொல்லுங்க, அதுக்கு பிறகு பர்த்டே கேட்க பார்ப்போம், அதுக்கு பிறகு யாரை அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரியா?
இந்த போன் வந்து என்னுடைய மகன் அனுப்பினவர்.
ஏன் அதுக்கு போனை மட்டும் முக்கியத்துவப்படுத்தி மகனை சொல்றீங்க?
அவர் தான் வாங்கியிருப்பார்.
ஆனா அந்த கிஃப்ட் அவங்ககிட்ட இருந்து வேற இல்லை. அதுவும் இந்த கிஃப்டை வந்து அனுப்பினாக்களை நீங்க சரியா சொல்லாட்ட இந்த கிஃப்டை வந்து திருப்பி எடுத்துட்டு போக சொல்லி கூட சொல்லியிருக்கிறாங்க.
அது பிரச்சனையே இல்லை.
அப்ப எடுத்துட்டு போயிடட்டும் மாமிக்கு.
விக்கி கொண்டு போய் போட்டுக்கு.
சரி, ரொம்பவே குழம்பி போயிருக்கிறீங்க. உங்களுக்கு வந்திருக்கிற பர்த்டே கேட்க பார்ப்போம், அதுல ஏதாவது புழு கிடைக்குதான்னு சொல்லி பார்ப்போம். சரியா?
ம்.
சரி, உங்களுக்காக வந்திருக்கிற கேக்கை வந்து மிக்கிட்டேருந்து வாங்கிக்கொள்ளுங்க. சரி, ஹாப்பி பர்த்டே என்னென்னு வந்திருக்குது?
Happy birthday.
Happy birthday அம்மான்னு சொல்லி வந்திருக்குது.
அதான் நான் சொன்னேன், என் மகனும் என் மருமகளும் தானே.
உங்கண்ட மகன் தான் உங்களுக்காக பார்த்து பார்த்து பாசத்தோடு அனுப்பியிருக்கிறார். கூட இருந்து கொண்டே உங்களோட பிறந்த நாளை வித்தியாசப்படுத்தணும், என்றுமே மறக்காத அளவுக்கு மகிழ்ச்சி உங்களுக்கு கொடுக்கணும் என்று சொல்லி தன்னை பெற்றெடுத்த தாய்க்கு இந்த ஒரு அன்பு பரிசை கொடுத்திருக்கிறார்.
நன்றி.
எதிர்பார்த்தீங்களா சர்ப்ரைஸா இப்படி எல்லாம் செய்வாங்கன்னு சொல்லி?
இல்லை, எப்படி எதிர்பார்க்கல, இன்றைக்கு எதிர்பார்க்கல.
சந்தோஷமா?
நிறைஞ்ச சந்தோஷம்.
சரி, உங்களோட மகனுக்கு இந்த நிறைஞ்ச சந்தோஷத்தோட என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவருக்கு நன்றி.
நன்றி மட்டும்தானே?
அவர் என் மகன் தானே. என் மகன் என்ன, என் மக என் மருமகளும் வந்து ரெண்டு பேரும் ஒன்று தானே. என் மருமகளும் என் மகனும் ஒன்று தான்.
சரி, உங்கள்ட இந்த பிறந்த நாளை வித்தியாசப்படுத்தணும், இதே மகிழ்ச்சியோட காலந்தோறும் இருக்கணும்னு சொல்லி விரும்பித்தான் இந்த கிஃப்டை உங்களுக்கு அனுப்பி இருக்கிறார். தான் அருகில இருந்து கொண்டே உங்களுடைய முகபாவனையும் உங்களோட ரியாக்ஷனையும் வந்து பார்த்து ரசிக்க விரும்பி இருக்கிறார். அதுக்காக தான் சர்ப்ரைஸா மிக்கியூடா இப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். எனவே இதே மகிழ்ச்சியோட நீங்க காலந்தோறும் பயணிக்கணும்னு சொல்லி வாழ்த்துறதோட உங்களுடைய பிறந்த நாள்ல உங்களுடைய மகன் சிந்து சார்பாகவும், MR surprise gift சார்பாகவும், மிக்கி சார்பாகவும், லப்பான் சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி.
நன்றி.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்தேன்.
நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம்.